மிக பிடித்த
ஏய், சாப்பிடு குழம்பு.
சாப்பாடு சோறு வை.
நான்வெஜ் இல்லாம எனக்கு தொண்டையில எதுவும் இறங்கவே மாட்டேங்குது.
ஐயோ, இறங்கவே பண்ணலாம் தொண்டையில்.
ஏய், எனக்கு எல்லாருக்கும் வருதுங்க. பாருங்க, நான்
வரேன் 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 வரேன், இரு வரேன் இரு வரேன் இரு வரேன். கோழிக்கெல்லாம் இற போட்டு வந்துடுறாரு. அசோலா 4 நாட்கள் கழித்து மதியம் 3 மணி. ஆடா பாருங்களே, சரியாக க்ளோஸ் பண்ணாமல் எல்லாம் நீங்களே சாப்பிட்டீங்களா? ஓகே ஓகே ஓகே, subscribe பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. All message okay. ஏய் ஏய், நான் கொண்டு வருவோம் போ. ஓகே ஓகே ஓகே, subscribe பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக்கு போடுங்க. அசோலா பார்த்தீங்களா, இந்த என்னென்னா ஒயிட்டாகவே இருக்குது. ஆனால் தான் சத்து பத்தலை. இதில் வந்து கலரு வந்து வெள்ளையாகுதுன்னா இது வந்து இதுக்கு வந்து உரம் பத்தலின்னு நினைக்கிறேன். இன்னையிலேருந்து எடுத்து இதுக்கு உரங்க சேர்த்தணும். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணி விட்ருங்க, ஸ்க்ரீனை டபுள் டேப் லைக் போட்டு விடுங்க. நம்ம என்ன இதெல்லாம் எடுத்து கொண்டு போய் கோழிக்கு போடணும். ஃபஸ்ட்டு குப்பை நிறையா கிடக்குது, அதை க்ளீன் பண்ணி விட்டு நம்ம சாத்திட்டு போனால் தான். ஏய் ஏய், என்னாச்சு என்னாச்சு? ஓகே போய். ஆ
கீழே போனதுனால
கோழி கட்டி போடாம இருக்கிறீங்களே, அதனால தானே உங்களால கமுத்த முடியுது.
அந்த ஓலையவே போச்சு.
ஒரு 10 நிமிஷம் மேல கோழி கமுத்து போட்டு
எது?
அந்த ஓரம் கீழே போச்சுல,
குடிச்சிருங்க.
ம்,
அப்படியே ஒயா பிஞ்சு போச்சு.
ஒயரை பிச்சு விட்டுருன்னு சொல்லு. ஒயர் பிஞ்சு போல் ஒயர் பிச்சு விட்ட. ஆ, கொடுத்து ஒரு மணி நேரம் ஆகல.
எனக்கு என்னன்னாங்க, காலைல நேரமா
ஒரு ஆ
ஏ கோழி கட்டி போடுறது நீ
கோழி கட்டி போட்டுருங்க.
இந்த கோழியை ஆ
முட்டை வர்ற கோழிய நான் போயிட்டு
சாவல தான் அவுத்து தானே விட்டுருக்குற.
ஆ
இந்த கூட எடுத்துட்டு வந்து அப்படியே அவத்தையும் கமுத்தி போட்டுறேன்.
அதை ஒரு முட்டை காணாம போறப்பயும் அதெல்லாம் செய்ய மாட்டீங்களா?
ஏன்னா அதை பிடிக்கிறது தான் கஷ்டம்னு என்னால அவத்தையும் கமுத்தி போட்டுறேன்.
புடிச்சு கட்டி போட்டுரு நைட்டு.
கட்டி போடுறேன், கட்டி போட சார், கட்டி போடு.
ஆ
கூடை போட்டு அவன் கமத்தால
பின்னுக்கிறத பார்த்துக்கிறேன் அந்த இது.
இந்த ம்
வா வா, சேமியா தண்ணியில போட்டு வச்சுக்க.
சேமியா தண்ணியில் கொட்டி வைக்கலப்பா, அது பழசாகி போச்சுன்னு சொல்லி கோழிக்கு வச்சுருக்கிறேன் சாப்பிட்றதுக்கு.
அது என்னது?
இதுதான் இந்த கோழிக்கு அசோலா.
அது அந்த பக்கெட்ல இருக்கிறது என்னது?
இது பழ பாப்பா பாரு, பாரு போ.
பக்கெட்ல இருக்கிறது
அது என்ன காயம் தானே?
ஓடு ஓட.
Hi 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 hi.
வீட்டுக்குள்ளே வந்து தூக்கிட்டு போதான் அத்தை சொல்லிச்சு. தனக்கு கீழே இருக்கிற கொண்டு இருக்குது சாக்க போய் என்ன சவுண்டு?
நீ வாங்கிட்டு வந்து பாட்டில் கட்டிச்ச.
சரி நீ சரி இந்த பக்கம் அப்படி வா.
ஒயிட் கலர் பாட்டில் எங்க பூவா?
ஆமா, அதை பார்த்துதான் கைத்தங்க எடுத்துட்டு
சைக்கிள் சைக்கிள் பைத்தியம், சைக்கிள் பைத்தியம், சைக்கிள் பைத்தியம், சைக்கிள் பைத்தியம், சைக்கிள் பைத்தியம். ஏய் அடி பிடிச்சி
Like like share subscribe.
அடி அடி பிடிச்சி அடி பிடிச்சி பிடிச்சி
அது கொட்டந்து வந்து அது கையில் அந்த மாதிரி
யானே.
டேய் டேய் டேய், சரி நீ உள்ளே போ, உள்ளே போய் அங்கே போ, உள்ளே போ. பாப்பா வாங்க, ரிமோட் கார் எடுக்கிறாடா, போடா. ஒரு ரிமோட்டு காரை பாப்பா எடுக்கிறா.
உன் பிள்ளை பையன் வரணும் பாருங்க.
இல்ல, அது ஒரு காயத்தை பிடிச்சுன்னா அழகா போயிருந்திருக்குமேடி, இப்ப வலிச்சுக்கிட்டு போயிடுச்சேன்னு சொன்னேன்.
என் பாரு, என் பையன் பேருந்து இல்ல.
அது ஓவர் ஃபீல போச்சு.
இல்ல அது வாரலையே
அந்த மாதிரி
சரி நான் வந்து அப்புறமேட்டுக்கு எதுவும் பண்ணி தரேன்.
இருந்தீங்கன்னா தானே வாரணும்.
ஏன் போட்டுட்டா
டேப் ஒட்டி கொடுக்குறேன். சாப்பிட்றா டேய்.
கல்லூரி எந்த கூட இறங்கிட்டா போயிட்டு
லைக் போட்டு விடுங்க. ஸ்க்ரீன் டபுளாக தண்ணி ஒரு லைக் போட்டு விடுங்க. லைக் போட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்க.
தொலை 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 தொலை
Like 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 subscribe.
நமக்கு சாவதான வாய்முக்கு ரெண்டு பேரும் செவ்வாழை வாய்முக்கு கொடுக்கறது அழகாவே.
தனியா ஓட.
Hi hi hi, like போடுங்க பிரதர். 6 பேர் பார்த்துட்டு இருக்கிறீங்க, ஒரு லைக் போட்டுவிட்டு பாருங்கள். கோழி வளர்த்துறீங்களா நீங்கள்?
பப்பாளி பழம் உமிழும்.
ஓடி ஓடி ஓடி
வாயில கடப்பாறை கட்டிருக்கிற கால்
சுந்த வா அப்படி. டேய்
நான் அப்படி பண்ணிட்டுருவேன்.
இந்தா
என்னதுமா?
நீ போசாமி. Hi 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 hi, like போடுங்க, subscribe பண்ணி விட்டுருங்க. ஒரு subscribe பண்ணிட்டு பாருங்கள். இதுதான் நம்மளுடைய அசோலா பண்ணை. இது வந்து இப்போ நம்ம ஒரு 2-3 நாள் அசோலா எடுக்கலை. இதில் வந்து தீவனம் பத்தலைன்னு நினைக்கிறேன் தொட்டியில். அதனால் வந்து கலர் வந்து மாறிடுச்சு. பார்த்திங்கன்னா நல்லா பச்சை கலராக இருக்கிறது லைட் பல்பு கலரில் இருக்குது. அதனால் அப்படின்னா என்ன ஆச்சுன்னா அசோலாவுக்கு வந்து உள்ளே சத்து பத்தலை, உள்ளே வந்து எதாவது வந்து கம்மியாக இருக்குது. இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மாட்டு சாணம் வந்து கரைச்சி ஊற்றணும். அதாவது உப்பு இருந்தால் ஊற்றலாம். சூப்பர் பாஸ்பேட் இருந்துச்சு அப்படின்னா ஒரு 50 கிராம், ஒரு 5-10 கிராம். டேய் அடி விழுந்துரும் வந்து ஒரு 5 கிராம் 10 கிராம் வந்து அது உள்ளே தெளிச்சு விட்டுக்கலாம். அதிகமாக போட்டிங்கன்னா பழுப்பு கலராக இருந்தது காஞ்ச கலராக மாறிடும். யாரெல்லாம் அசோலா வச்சுருக்கிறீங்க, யாரெல்லாம் கோழி வச்சுருக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே வீடியோவுக்கு ஒரு லைக்கு போட்டு கன்டினியூ பண்ணுங்கள். எதுக்கு நான் நல்லா கலக்கி விட்டால் தான் சீக்கிரம் வளரும். விஸ்வந்து இப்போ வந்தனா உனக்கு அடி விழுவும் சரியா? அதை கடப்பாறை மறுபடியும் தொட்டேனா அடிச்சு போடுடா. யாரு கடப்பாறை காலு மாலை போட்டுக்க, இந்த பக்கம் தொடாத விடு. நீ காலு மாலையும் போடனா கை மாலை வெளியே போங்கிறல. நான் அந்த கார் எடுத்து அந்த பிள்ளைக்கு கொடுக்குறேன். நான் எடுத்து கொடுத்துட்றேன் விடு. என்ன பண்ணுறேன் பார்த்துறேன்.
Hi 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 hi. Like subscribe, like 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 போடுங்க, லைக் போடுங்க மக்களே. கோழி நீங்கள் வச்சுருக்கீங்களா? கட்டு சேவல் வச்சுருக்கீங்களா? ஹாய் ஹாய் ஹாய். 5 பேர் பார்க்குறீங்க. லைக் போட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். Welcome to my channel. கோழி யாரெல்லாம் வச்சுருக்கீங்க? பெருவடை கோழி. நம்ம கோழி எல்லாமே அடையில் இருக்குது. நல்லா கலக்கி வரும். ஏன்னா அசோலா எடுத்ததுக்கப்புறம் தொட்டியை கலக்கி விட்டிங்கன்னா தான் மறுபடியும் அடுத்த நாளோட விளைச்சல் சீக்கிரம் வரும். அதனால் நல்லா கலக்கி விடுவோம். கலங்கும் போது அந்த இது வரும், அந்த குப்பை வரதை எடுத்து வெளியில் போட்டுருங்க. எல்லாமே ஒரு சர்க்கிள் வரும்போது எடுத்து வெளியில் போட்டுடலாம். ஓகேங்களா? அந்த சைடு இருக்கிறதெல்லாம் இந்த சைடு வருது. அப்போ வந்து என்ன பண்ணலாம், இந்த குப்பையெல்லாம் எடுத்துடலாம். நீங்கள் மிஸ் பண்ணிங்கன்னா மறுபடியும் அங்கேயே போயிடும். அதனால் எடுத்துடலாம் எல்லாத்தையுமே. எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து தொட்டி சுத்தமாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் சேர்ந்து விளைச்சல் இருக்கும். இந்த ஒரு இடத்துலையும் சேர்ந்து அசோலா வளரும். இது இருந்துச்சுன்னா அது ஃபுல்லான கணக்கு வந்துடுறதுக்கு. பாருங்க, நல்லா சுத்தமான azolla. Hi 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 hi. Like போட்டுருங்க. ஒரு லைக் போட்டு வீடியோ பாருங்கள். நீங்கள் போடுற லைக் ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். லைக்கு போடுங்க. நீங்கள் லைக் போட்டிங்கன்னா அடுத்தது இந்த வீடியோ இன்னும் ஒரு 4 பேத்துக்கு ஷேர் ஆகும். யாராவது பார்ப்பாங்க. கோழி யாராவது வளர்த்துறீங்களா, என்ன ரக கோழி வளர்த்துறீங்கிறது கமெண்ட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட வந்து பெருவடை கோழி இருக்குது. இப்போ தான் சின்ன லெவலில் வளர்த்த ஆரம்பிச்சிருக்கேன் பார்ட் டைமாக. ஹாய் ஹாய் ஹாய். 4 பேர் பார்க்குறீங்க, ஒரு லைக் போடுங்க. 8 பேர் பார்க்குறீங்க, பார்த்தா ஒரு லைக் போட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். லைக்கு போடுங்க. அசோலா நீங்கள் யாரெல்லாம் வச்சுருக்கீங்க? நீங்கள் இப்போ கோழிக்கு அசோலா கொடுக்குறீங்களா? என்ன வகையான தீவனம் கொடுக்குறீங்க? நான் இப்போ தான் கோழி வளர்த்த ஆரம்பிச்சிருக்கிறேன். நமக்கு தீவனமே கிடைக்க மாட்டேங்குது. கம்பு கிலோ 30 ரூபாய்க்கு மேலே போகுது. அப்புறம் கோதுமை, அப்புறம் கோழி தீவனம்.
ஏன் போனேன்? ஹாய் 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 ஹாய். ஒரு லைக்கு போட்டு விடுங்க. எந்த லைக்குமே எனக்கு ஷோ ஆக மாட்டேங்குது. கமெண்ட் பண்ணி விடுங்க. கமெண்ட்ஸ் வருதான்னு தெரியல. நீங்கள் கமெண்ட்ஸ் லைக்கு போட்டு ஒரு கமெண்ட் பண்ணிவிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். கோழி வளர்த்துறதை பற்றி ஏதாவது டவுட் இருந்தால் சொல்லுங்கள். இல்லை ஏதாவது நம்ம கற்றுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். அதை சீசன் மாற டைமில் நோய் வராமல் எப்படி காப்பாற்றிக்கணுன்ட்டு நான் பார்த்துக்கிறேன். Hi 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 hi. இருங்க, போயிட்டு கோழிக்கு இது எடுத்துன்னு
ஆ ஆ ஏற்கனவே கொடுத்துருப்பீங்களே. ஆ, அந்த கேட்டுக்கோங்க மோர் கொடுக்குறாங்க. மேனகா தான். ஆ சரி. டெய்லியும் பார்த்தா கோழி ஏமா தூக்கி போச்சாமா, ஏமா இன்னும் போடா போகிற அப்படின்னு கேட்டுக்கிறான்.
கோழி தீவனம் எடுத்து வந்து, கோழி தீவனம் எடுத்து வந்து கோழி உணவு போடுவோம்.
நல்லா பாட்டில் தண்ணி நல்லா குடிச்சாங்க. பாட்டில் தண்ணி நல்லா.
சும்மா குதிச்சின்னா விளாட்ற அவ்வளோதான் பார்த்துக்க. போடுற இறைய பொறுக்கி தின்னுட்டு கம்முன்னு இருக்கணும். என்ன
ஏ கோழிக்கு நாத்தடிக்குது.
கூட்டிடணும் கூட்டிடணும். அதை எடுத்துகிட்டு சாயங்காலம் மட்டும் எல்லாத்தையும் திறந்து விட்டுட்டு ஒரு கூட்டு கூட்டிடணும்.
ஏதோ எலிக்கு நாத்தடிக்குது.
சாணி எடுத்துட்டு போய்.
ஏங்க
ம்
அது சும்மா தமாஷுக்கு சொன்னது, அதையே சொல்லிட்டு இருக்கிறாங்க.
1000 ரூபாய் கொடுத்துருக்கான்.
எது எதுக்கு
3 பேரும் 3000 ரூபாய் 3 வண்டிக்கு கொடுக்குறோம்.
நெல்லே வேண்டாம்ப்பா. நான் வேணும் நெல் வெளியில் காசு கொடுத்து வாங்கிக்கிறேன்.
அப்படி சொன்னதுக்கு
தான் சந்தோஷங்கிறாங்க. மொத அதை செய்யுங்க.
சந்தோஷமாக என்ன போட்டோம்.
அங்க பாரு பையன், நல்லா கூட்டு போய் அந்த பைப்பு கிட்டே கோழி போய் கிடக்குது பாரு.
எனக்கு ஓரம் அடுத்தது காசு.
அதெல்லாம் நாம கேட்க கூடாது.
அதுக்கெல்லாம் யார் தருவாங்க அப்புறமேட்டு காசு? அப்புறமேட்டுக்கு
அவன் ஒருத்தன் வேண்டவே வேணான்ட்டானா.
வேண்டான்னு சொல்லிட்டு போகிறாங்க. அவன் காட்டுக்கு வராதவங்க விட்டு போகிற வந்தவங்களுக்கு காசு வேணும்ல.
இல்ல இல்ல, எனக்கு நெல்லு வேண்டாம் எதுக்கும்.
அதுக்காக தானே அவன் பொண்டாட்டி போனா.
ஆ
அவங்க பொண்டாட்டி போனான்ல அப்படிம்பாங்க.
பொண்டாட்டி போனான பையா அந்த பைப்பு கிட்ட கொழுப்பி இருக்குது பாரு பையா, நல்லா பாரு பையாடா. அப்ப சொன்னாங்க வண்டி நாங்க பாப்பாக்கு சளி பிடிச்சிருச்சா காசு கேட்டோமா
ஆமா, எனக்கும் எங்க பொண்ணுக்கு சளி பிடிச்சிருக்கு, எனக்கு ஒரு 500 ரூபா கொடுன்னோம். ஆ
முதல்ல நெல் அறுத்ததுக்கு 1000 1000 ரூபா கொடுங்க.
அப்படின்னுச்சு. சரி நீ 500 ரூபா கொடு, நாங்க திருப்பி போட்டு ஒரு 500 ரூபா சேர்த்து வச்சு கொடுத்துட்றோம். ஆக மொத்தம் உனக்கு 1500 ரூபா, எங்களுக்கு 1500 ரூபான்னு சொன்னோம்.
ஆ
அப்ப எனக்கு வேண்டவே வேண்டாயா அப்படின்னு.
நானும் காசு கொடுக்கல நீங்களும் கொடுக்காதீங்க அப்படின்ன மாதிரி. நெல்ல இருக்கிற வண்டி
நெல்லு நெல்லு மட்டும் சொல்லிட்டுனா அவ்வளோதான், வீட்டு பக்கமே யாரும் வந்துடாதீங்க.
நான் எங்களுக்கு வந்து நாங்க இதே மாதிரி சொன்னதுக்கு எங்களுக்கு வந்து வக்கிப்புல் வாங்குறீங்கல்ல அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.
ஆமாம், பக்கத்து வீட்டுக்காரர் வைக்கப்புல் வாங்குறாங்க, அவங்களுக்கு அரிசி தர மாட்டாங்க. நம்ம நெல் வாங்குவோம்ல.
இருப்பா தின்னுதுக்குதே. இருனிமா இந்தா உனக்கு பொம்மை கொண்டு வந்துக்கிறாங்க, எதுக்கு போ பாப்பா, எதுக்கு போறீங்க? ஐயோ பாப்பா வேணாம்பா, அடிச்சிருவேன். அவங்க அக்காவுக்கு பால் வந்து மூடு
இது வாங்கி போய் அந்த மஞ்சள் கலர்.
வந்து குளுக்குறா குளுக்குறா லங்கண்ணு குளுக்குறா.
தங்கம் பாப்பா இன்னைக்கு ஆட்டமா குடுத்துட்டா பாரு சாமி.
சரி, அதையும் எடுத்து
ஐயோ, அது என்ன உன் பக்கத்துல கருப்பாக்குறது என்ன? எடுத்து அதுல போடு.
நான் என்ன சொல்லிருக்கேன்? தொலைஞ்சு போச்சு, தொலைஞ்சு போச்சு.
இன்ன வரைக்கும் அதான் கழட்டிட்டு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தான்.
என்ன நீ இந்த தப்பா உனக்கு வாங்கி தர மாட்டேன், ஞாபகம் வச்சுக்கோ.
என்ன இன்ன வரைக்கும் அதான் நீ கழட்டி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தான்.
வாடா கிருஷ்ணா.
வா, ஓடு, நீ ஓடுவ, நீ ஓடுவ.
ஓய், வெளியே போ.
ஏ குப்பையா இருக்கு, வாடங்க. மதி.
இல்ல, அதை நான் தான் கிழிச்சு போட்டேன். இல்ல கண்ணு, இழுத்துட்டே அதை யோசனை பண்ணி கீழே உட்காரலாமாங்கிறதுக்காக இழுத்து போட்டேன்.
ஆஹா, எனக்கு அந்த பாருடி.
அந்த ஃபேனை விட்டப்பா, ஃபேனவே. அந்த ஃபேனை விட்டப்பா, ஃபேனவே.
ஆ, ஸ்பேனர்லாம் தர முடியாது, போ. தர முடியாது, தர முடியாது.
ஆமா ஆமா.